ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்கார். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னோட வீடியோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் கைஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று நிறைய பேர் லைவ்ல கேட்டிருந்தீங்க, டெய்லியும் லைவ் வா ஜெயா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஓகே, நான் டெய்லி லைவ் வரேன். அதுக்கப்புறம் என்னோட வீட்டுக்காரர் என்ன வேலை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அவர் வந்து ஆட்டோ ஓட்டிட்டு இருந்தார். இப்போ ஆட்டோ ஓட்டல, கொத்தனார் வேலைக்கு தான் இப்போ போயிட்டு இருக்கிறாரு. அதுக்கப்புறம் பாப்பா வந்து பத்திரமா பார்த்துக்க, அம்மா உடம்பு எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அம்மாவுக்கு வந்து கால் கொஞ்சம் வீங்கியிருக்கு, இப்போ கொஞ்சம் பரவாயில்லன்னு சொல்லியிருந்தாங்க. நடக்க முடியல, கொஞ்சம் கால் பெருசாக வீங்கியிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க கீழே விழுந்ததுக்கு. அதுக்கப்புறமா சொல்லியிருந்தீங்க, கீரை பொரியல் நல்லா இருக்கு, டெய்லியும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வீடியோ போடு ஜெயா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஓகே, நான் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நான் வீடியோ எடுத்து கண்டிப்பாக கொடுக்குறேன். அதுக்கப்புறம் அண்ணாவை ப்ராங்க் பண்ணுங்க ஜெயா, ப்ராங்க் பண்ணி கொஞ்சம் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அவர்கிட்டயுமே அவருக்கு தெரியாமல் நான் ப்ராங்க் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு 2-3 நான் யோசிச்சு வச்சுக்கிறேன். அதுக்கப்புறமா நான் உங்ககிட்ட சொல்கிறேன். அவர் இப்போ இல்லை, அவர் வேலைக்கு போயிட்டாரு. எத்தனை மணிக்கு வருவாருன்னு தெரியல. இப்போ வீடியோ எடுக்கிறது வந்து பக்கத்து வீட்டு தம்பி தான் வீடியோ எடுக்கிறான். நானுமே கொஞ்சம் ப்ராங்க் பண்ண யோசிச்சு வச்சுருக்கேன். அது வந்து நான் உங்களுக்கு அப்புறமா நான் சொல்கிறேன். எனக்காண்டி நீங்கள் எல்லாமே கடவுள்கிட்ட கொஞ்சம் ப்ரே பண்ணிக்கங்க. எனக்கு வந்து இந்த மாதத்தில் வந்து யூடியூப் பேமெண்ட் வர வேண்டியது இந்த மாதம் இன்னும் வரல. இன்றைக்கி தேதி வந்து 21, 26ஆம் தேதிக்குள்ளே வந்துருன்னு சொல்லியிருக்காங்க. எனக்காண்டி எல்லாமே கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கோங்க, எனக்கு சீக்கிரமாக யூடியூப் பேமெண்ட் வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க. இன்னும் சப்போர்ட் பண்ண நம்பிக்கையில் நான் இருக்கேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சமையல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்ன சமையல்னு சொல்லி நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மாமியார் வந்து சின்ன ஒரு மரக்கட்டைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த அதை வச்சு இப்போ பண்ணுறாங்க. அது எல்லாமே வீட்டுக்காரர் பண்ணார். பண்ணது எல்லாமே ஆடு மாடு கோழி டிஸ்டர்ப் பண்ணி இதாக ஆயிடுச்சு. இந்த சைடு பண்ண மாட்டோமா? மாமியார் வந்து தண்ணி ஊற்றி மொழுகி கையால் பண்ணல, ஒரு மாதிரி இதாக ஷைனிங்காக பண்ணுறாங்க பார்த்தீங்களா?
কি করছি কাকিমা?
ଯା ତୁ ବି ଖେଳିବୁ ଯା ଟିକେ। ତାକେ ଛାଡ଼ି ଦେ ନା, ପଟେ କିଟି ସବୁ ଏତେ ସୁନ୍ଦର କାମ ବଢ଼ିଦେବ। ସେଥିପାଇଁ ଅନଉଛୁ। சரி, மாமியார் மேலே நெல் காய வச்சுருக்காங்க, என்னை போய் பார்த்துட்டு வர சொல்லியிருக்காங்க. நான் போய் பார்த்துட்டு வரோம். அது எல்லாமே நீங்கள் முன்னாடியே பார்த்துருப்பீங்க, அது உங்களுக்கு காமிக்க வேண்டாம்னு நினைக்கிறேன். சரி, நம்ம போயிட்டு வரலாம். நீ வரியா? வேண்டாம், நான் மட்டும் போயிட்டு வரேன். நீ இங்கே இருப்பாப்பா.
சைக்கிள் இங்கே இருக்கும்.
சைக்கிள் கோவிந்த் அப்பா கிட்ட கேளு, அங்கே எடுத்துகிட்டு போயிருப்பார் மீன் பிடிக்க. தெரியல எனக்கு எப்படி தெரியும் வண்டி இருக்கான்ட்டு. கேட்டு பாரு உங்ககிட்ட. கோவிந்த காமோ ஜாயிச்சு, பெட்ரோல் காமோ டாங்கி காமோ. இது எல்லாமே ஓரளவு காஞ்சிருச்சு. ஆடு பார்த்தீங்களா, அது பண்ண வேலை. இதெல்லாமே கூட்டி சாணி போட்டு மொழுகிட்டுனா சூப்பராக இருக்கும். அதான் சித்தி வீடு, நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. நம்ம போயிட்டு நெல் காய வச்சுட்டு வரலாம்.
ଏ ଦୀକ୍ଷା ଏଠି ରଖିଦେଗା, ଆଣିକି ଡାଲିବି ଦୀକ୍ଷା ଆଣିଦେବା। ପୁରା କଳି ହେଇଯାଇଛି ଦୀକ୍ଷା।
என்ன பண்ணும்? କିସ କରିବୁ ଆଣି?
ତ ଇଏ କରିଦେବି।
ସେଇଟା କଡ଼ା କରିବା ସେଇଟା।
ବୁଢ଼ୀ କାଇଁ?
ଦେଖ ଦେଖ ବୁଢ଼ୀ, ଦେଖ, ଚୁଲର ପଶିବ।
ବୁଢ଼ୀ କାଇଁ? ଏଠି ଅଛି ନା? ஆன் பண்ண சொல்கிறேன். இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1:30 மணி தானே ஆகுதுன்னு நினைக்கிறோம். கரெக்டாக 1:30 மணி ஆகுது. இப்போ நாங்கள் திரும்பியும் மண் எடுத்துகிட்டு வந்தோம். இது வந்து மாமியார் போட்டாங்க. இந்த சைடு காட்டு. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா மாமியார் பண்ணி வச்சிருந்தாங்க கோழி வந்து என்ன பண்ணிடுச்சு பாருங்க. நம்ம வீட்டில் ரொம்ப டென்ஷன் பண்ணுறது அந்த கோழி ஆடு ரெண்டும் தான் ரொம்ப டென்ஷன் பண்ணுங்க. அது மாமியார் தண்ணி போட்டு இது பண்ணிட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முட்டைக்கோஸ் பொரியல் தான் பண்ண போகிறோம். அதுக்காண்டி முட்டைக்கோஸ் எல்லாமே நான் வந்து கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். பாப்பாக்காண்டி நான் வந்து பருப்பும் அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு வேக வச்சு நான் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். பாப்பாவுக்கு அதுக்கப்புறம் தான் நான் சாப்பாடு ஊட்டணும். மாமியார்கிட்ட கொடுத்தா மாமியார் பாப்பாவுக்கு சாப்பாடு ஊட்டி விட்ருவாங்க. இதுக்கப்புறம் இதை கழுவி நம்ம வேக வச்சுக்க வேண்டியதான். ஒரு வழியாக முட்டைக்கோஸ் வந்து நல்லா வெந்துருச்சு. அது கூட நான் ஒரு தக்காளியுமே நான் சேர்த்துக்கிட்டேன். தக்காளியுமே நல்லா மசிச்சு விட்டுட்டேன். அது கூடவே கொஞ்சம் வந்து புளிப்பாக இருக்கும்ல, அதுக்காண்டி. இப்போ வந்து நான் பாப்பாவுக்கு வந்து சாப்பாடு ஊட்டி முடிச்சிட்டேன். இப்போ வந்து மசாலா தான் ரெடி பண்ணணும். பாப்பாவுக்கு வந்து சாப்பாடு ஊட்டிட்டு இருந்தேன்னா அதனால் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி. இன்றைக்கி வந்து நான் வயல்வெளிக்கு போகலான்னு இருக்கிறேன். வந்து கூப்பிட்ருக்காங்க. ஒரு நாளைக்கு வந்து 200 ரூபான்னு சொல்லியிருக்காங்க. நான் இன்னும் வீட்டுக்கார்ட்ட சொல்ல விடுவார் என்னான்னு தெரில, பார்க்கலாம். சரி, நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். மசாலா என்னென்னு பார்த்தீங்கன்னா வரமிளகா, அதுக்கப்புறம் பூண்டு. இது போய் நம்ம அம்மியில் வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்து நம்ம தாளிப்பு போட்டுக்கலாம். வெங்காயம்லாம் கட் பண்ணல, வந்து வெங்காயம் கட் பண்ணணும். ஒரு வழியாக மசாலா எல்லாமே நான் ரெடி பண்ணிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறமா வடை சட்டி நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெய் சேர்த்து கடுகு சேர்த்து வெங்காயமும் நான் சேர்த்துக்கிட்டேன். வெங்காயம் வந்து இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கியிருக்கு பார்த்தீங்களா. வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து மசாலா சேர்த்துக்கலாம். மசாலாவுமே சேர்த்துட்டேன். நல்லா கிளறி விட்டுக்கலாம். மசாலா சேர்த்து நல்லா கிளறி விட்டாச்சு. இது கூட வந்து இப்போ வந்து நம்ம வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு வழியாக மஞ்சத்தூளுமே சேர்த்தாச்சு. மஞ்சத்தூள் பச்சை வாசனை போன பிறகு கொஞ்சமாக மசாலா தண்ணி இருந்துச்சுல்ல, அந்த மசாலா தண்ணி கொஞ்சமாக ஊற்றிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக இது மிளகாய் தூள் இருந்துச்சு, அதையுமே நான் சேர்த்துக்கிட்டேன். உப்புமே சேர்த்தாச்சு. இப்போ தட்டு போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு இந்த இடத்த எல்லாமே க்ளீன் பண்ணணும். பாருங்கள் எப்படி ஆயிடுச்சு. இந்த இடத்த எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு இதுக்காட்டி குழம்பு ரெடி ஆகிடும். பாப்பாவுக்கு சாப்பாடு ஊட்டி முடிச்சாச்சு. பாப்பா வந்து இப்போ குளிக்கிறதுக்காண்டி நம்ம தண்ணி போடணும் பாப்பாக்காண்டி. குழம்புமே ரெடி ஆகிடுச்சு. எடுத்து வீட்டுக்குள்ளே வச்சுட்டேன். அந்த சைடு எல்லா இடத்தையுமே நம்ம க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. பார்த்தீங்களா, எல்லா சைடுமே க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. வாசலுமே க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் பாப்பாவை வந்து குளிக்க வைக்கலான்னு தண்ணி வைக்கலான்னு சொன்னோம். மாமியார் பாப்பாவை குளிக்க வைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா நேற்று தான் குளிக்க வச்சேன். அந்த குளிர் சீசன் இல்லை, அதுக்காண்டி என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் குளிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வேண்டாம் அப்படின்னு விட்டாச்சு பாப்பாவை.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்த கொஞ்சம் மிஷின் வச்சுருக்கோம் நம்ம ரைஸ் மில்லு, அந்த இடத்த கொஞ்சம் இந்த மாதிரி மண் போட்டு மொழுகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலை தான் இப்போ நடந்துகிட்ருக்கு. அவர் அங்கே இருக்க பிள்ளை எல்லாமே சத்திட்டாரு, சத்தி தண்ணி ஊற்றி வச்சுருக்காங்க அந்த இதில் கேனில். அதுக்கப்புறம் மண் எடுத்துகிட்டு வந்து போட்டு இது பண்ணுவாங்க. ஆடு எல்லாமே எடுத்துகிட்டு போய் அங்கே போய் கட்டி போட்டு வச்சாச்சு. மாமனார் வந்துட்டு அதுக்கப்புறம் மாமனாருக்கு சாப்பாடு கொடுக்குற வேலை தான். கொஞ்சம் பாத்திரம் இருந்துச்சு, அந்த பாத்திரமே விளக்கி முடிச்சிட்டோம். சரி போயிட்டு நம்மமே ட்ரெஸ்லாம் க்ளீன் பண்ணிட்டு குளிச்சுட்டு வந்துடலாம். அதே குளிச்சுட்டு வந்து அவங்ககிட்ட பேசுகிறேன். ரொம்ப பசிக்குது, சீக்கிரம் குளிச்சுட்டு வந்து சாப்பிட்லாம். டைம் 10 மணி போல் ஆயிடுச்சு. அவங்க எல்லாமே சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. நான் சாப்பிட்றதுக்குமே டெய்லி 10 மணி அந்த மாதிரி ஆகிடுமே எல்லா வேலையும் முடிச்சுட்டு. மொபைலில் சார்ஜர் போட்டு போவாங்க. இப்போ தான் நான் குளிச்சுட்டு வந்தேன். இப்போ நான் சாப்பிட போகிறேன். என்ன சமையல் பார்த்தீங்கன்னா, பாப்பாக்காண்டி கொஞ்சமாக பண்ணி வச்சுருந்தேன்ல சாம்பார், அதுக்கப்புறம் வந்து முட்டைக்கோஸ் பொரியல், நேற்று பண்ணி இந்த பட்டாணி குருமா இருந்துச்சு கொஞ்சமாக. அது ஃபுல்லாக தண்ணி எல்லாமே சுண்டிடுச்சு. அதுக்கப்புறம் சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. மாமனாரும் வீட்டுக்காரும் கொஞ்சம் நிறையவே பண்ணியிருந்தோம்மா. மாமனார் நைட்டு சாப்பிடல. அவர் வந்து விளாம்பழம் சட்னி கூட சாப்பாடு சாப்பிட்டுட்டாரு. அது கொஞ்சமாக பொரி கூட சேர்த்து அவங்க காலையிலே சாப்பிட்டாங்க, நல்லா இருந்துச்சு. எனக்காண்டி கொஞ்சமாக வச்சுருந்தாங்க. அவங்களாம் சாப்பிட்டு எப்பயும் முடிச்சிட்டாங்க. டைம் 10:30 மணி போல் ஆகுது. குளிச்சுட்டு இப்போ தான் வந்தேன் நான். அப்புறம் நம்ம சாப்பிட்றலாம் வாங்க. ஈவினிங் போயிட்டு எனக்கு ஒரு கம்மல் வாங்கிட்டு வந்திருந்தாரு. செம்கி கம்மல் பார்த்தீங்களா? என்கிட்ட கம்மல் வந்து உடஞ்சி போயிடுச்சா, பாப்பா வந்து பிடிச்சி இழுத்துட்டா, அதனால் உடஞ்சிடுச்சு. சின்ன கம்மல் தான் போட்டிருக்கேன்னா சின்னது நல்லா தான் இருக்குது. நான் அவர்கிட்ட சொன்னேன், எங்கேயாவது வெளில போனால் கம்மலே இல்லை அப்படின்னு நான் சொல்லிட்டு இருந்தேன். அதனால் ஒரு ஜிம்கி கம்மல் வாங்கிட்டு வந்தார். எனக்கு ஜிமிக்கினா ரொம்ப பிடிக்கும், அவருக்கே தெரியும். இந்த மாதிரி கூட வச்ச ஜிம்கி கம்மல் 50 ரூபா இந்த கம்மல். நல்லா இருக்கா? நான் இதான் நீ காதில் போட்டு பார்க்க போகிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. டெய்லியும் போட்டுக்க மாட்டேன், எங்கேயாவது வெளியில் போனால் போட்டு போகிறதுக்கு. மற்றபடி சின்ன கம்மல் தான் யூஸ் பண்ண போகிறேன். என்னோடய காது கொஞ்சம் இழுத்துட்டு இருக்கும். நான் கம்பெனியில் இருக்கும்போது நிறைய பெரிய பெரிய கம்மல் போடுவேன். கம்மல் போட்டு என்னோடய காது ரொம்ப இழுத்துக்கிட்டு வந்துடுச்சு. அதனால் இப்போ என்னால் வந்து பெரிய கம்மல்லாம் போட முடியாது அந்த அளவுக்கு. இது அவ்வளோ வெயிட் இல்லை, நல்லாயிருக்கு எனக்கு. அந்த கிளி கூண்டுன்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி கம்மல். உங்களுக்கு நல்லா இருக்கான்னு சொல்லி கம்மலில் சொல்லுங்கள் பிடிச்சிருந்தா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. இப்போது நான் இன்றைக்கி வந்து முட்டைக்கோஸ் பொரியல் தான் பண்ணேன். பாப்பா ட்ரெஸ் எல்லாமே துவைச்சி போட்டு முடிச்சிட்டேன். வீட்டுக்கார் வந்து அவர் குளிச்சுட்டு அவர் ட்ரெஸ்ஸை அவரே துவைச்சிப்பாரு, என்னை துவைக்க விட மாட்டார். என்னைக்காவது ஒரு நாள் தான் மறந்து வச்சுட்டு கூட நான் துவைக்கிறதா இருக்கட்டும். மற்றபடி என் ட்ரெஸ் நான் பாப்பா ட்ரெஸ் தான் துவைப்பேன். என்னைக்காவது ஒரு நாள் தான் நான் அவர் ட்ரெஸ் துவைப்பேன். அவர் குளிச்சுட்டு அவர் ட்ரெஸ் அவரே துவைச்சி போட்டுருவார். காலையிலையும் அப்படி தான். அவர் வந்து காலையில் சாப்பிடவே இல்லை, டீ மட்டும் குடிச்சிட்டு அவர் வேலைக்கு போயிட்டார். வந்துடுவார், ஒரு 12 மணிக்கு போல் வந்துடுவார் வீட்டுக்கு. 12 மணி வரைக்கும் தான் வேலை இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க, வந்துடுவாங்க. இந்த சைடு மட்டும் ஏதோ பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு சொன்னாங்க, வந்துடுவாங்க 12 மணிக்கு. அதுக்கப்புறம் நான் குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்துருப்பீங்க. பாப்பா கொஞ்சம் சாம்பார், அதுக்கப்புறம் முட்டைக்கோஸ் பொரியல், வெள்ளாம்பழம் சட்னி இருந்துச்சு. நான் சாப்பிடக்குள்ள வீடியோ நான் பாதி சாப்பிட்டு முடிச்சுட்டேன். அதுக்கப்புறம் தான் மாமியார் வந்து வெள்ளாம்பழம் சட்னி கொடுத்தாங்க. அதை நான் கொஞ்சமாக நான் சாப்பிட்டேன். பாப்பாவுக்கு சாப்பாடு ஊட்டி, பாப்பா வந்து சுடு தண்ணி வச்சு பாப்பாவை குளிக்க வைக்கல, தண்ணி வச்சு தொடச்சி விட்டுட்டு அவளுக்கு நான் ட்ரெஸ்ஸு போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பொட்டு வைக்க சுத்தமாக விடவே மாட்றா. அதனால நான் பொட்டு வைக்கவே இல்லை. அவள் தூங்கும் போது வைக்கலான்னு பார்த்தா மாமியார் தூங்கக்குள்ள வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் வைக்கல. அவளை நான் தூங்க வச்சுட்டேன். பாப்பா வந்து இப்போ தூங்கிட்டு இருக்கா. இதுக்கப்புறம் டெய்லி இந்த மண்ணு வச்சு மொழுகுற வேலை தான் நிறையா இருக்குது. நாளைக்கு தான் பெரியப்பாவோட காரிய நாள். சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பாப்பா பெரியப்பாவோட காரிய நாள். அன்றைக்கி 2 நாள் வேலை நிறையா இருக்கும். நாளைக்கெலாம் மொட்டையெல்லாம் அடிப்பாங்க. நாளைக்கு ரொம்ப வேலை அதிகமாக இருக்கும். நாங்கள் அங்கே போயிடுவோம். காலையில இங்கே கொஞ்சம் சமைச்சு வச்சுட்டு நம்ம அங்கே போயிடுவோம். அக்காலாம் வருவாங்கல்ல, ஆனால் அவங்க சாப்பாடு தரமாட்டாங்க. நாளைக்கு யாருமே அங்கே சாப்பிட மாட்டாங்க. அங்கே வர ரிலேட்டிவ் நம்ம வீட்டுக்கு தான் வருவாங்க கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு. நாளைக்கு நிறையா வேலை இருக்குது, அவங்களுக்குமே சேர்த்து கொஞ்சம் சாப்பாடு பண்ணணும். அதுக்கப்புறமா திங்கக்கிழமை அன்னைக்கு நம்ம வயலில் வந்து நம்ம அரிசி கட் பண்ண ஸ்டார்ட் பண்ண போகிறோம். திங்கக்கிழமைலேருந்து நம்ம வயல் அரிசி கட் பண்ணுறது தான். எப்படியும் அது ஒரு மாதம் ஆகும்னு நினைக்கிறேன் அரிசி கட் பண்ணி முடிக்கிறதுக்கு. அரிசி கட் பண்ணி முடிச்சுட்டு வீட்டுக்காரர் சொல்லியிருக்காரு, அரிசி கட் பண்ணி முடிச்சுட்டு நெல் சாரி அரிசின்ற மாதிரி நெல் கருது அறுத்து முடிச்ச உடனே நம்ம தமிழ்நாடுக்கு எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சுட்டு நம்ம தமிழ்நாடுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. தமிழ்நாட்டுக்கு போகிறதுக்கு கொஞ்சம் காசுமே வேணும். எனக்காண்டி நீங்கள் எல்லாமே கொஞ்சம் ப்ரே பண்ணிக்கோங்க. நான் அம்மாவுக்கும் கொஞ்சம் கொடுத்து நான் ஹெல்ப் பண்ணணும். இப்போ என்னால் வேலைக்கும் போக முடியல. அவரும் நிறையா சொல்லுவார், உங்கள் அம்மாவுக்கு எதாவது ஹெல்ப் பண்ணணும் ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு. நாங்கள் 2 பேரும் ஏதாவது ஒரு பிளான் பண்ணி அம்மாவுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறேன். அம்மாவும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க கடன் பிரச்சனையால். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்காண்டி நீங்கள் கொஞ்சம் கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.